அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பள்ளியில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்கான ஒரு இடம்தான் பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலை நாம் எப்படி நடந்து கொள்கிறோம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய இறை இல்லம். இதில் நாம் மிகுந்த கண்ணியத்தோடும் மரியாதையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் பள்ளிக்குள் நுழைந்தவுடன் தான் எல்லா விதமான உலக சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் ஞாபகத்திற்கு வருகின்றது. அல்லாஹ்வின் மீது பயம் இல்லாமல் உலக சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நாம் பேசுகின்றோம். இதை நாம் முற்றாக தவிர்க்க வேண்டும். சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் பள்ளிவாசலில் நின்றிருந்த போது ஒருவர் என் மீது சிறு கல்லை எறிந்தார். நான் திரும்பி பார்த்தபோது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நின்றிருந்தார்கள். அவர்கள், நீ சென்று அதோ அந்த இருவரையும் என்னிடம் அழைத்து வா என்றார்கள். அவ்விருவரையும் அவர்களிடம் கூட்டி வந்தேன். நீங்கள் இருவரும் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். நாங்கள் தாயிப் வாசிகள் என்று அவர்கள் கூறினார்கள். அல்லாவின் தூதருடைய பள்ளிவாசலில் சப்தங்களை நீங்கள் உயர்த்தியதற்காக நீங்கள் இவ்வூரை சேர்ந்தவர்களாக இருந்தால் உங்கள் இருவரையும் சவுக்கால் அடித்திருப்பேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடுமையான முறையிலே கேட்டுக்கொண்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாவின் நல்லடியார்களை, பள்ளிவாசல் என்பது அல்லாவினுடைய இல்லமாகும். அந்த இல்லத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய அனைத்து ஒழுங்குமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக அல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.